TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆனுவல் பிளானர் பற்றி ஒரு வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம் அன்றைக்கி. அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லாருமே வந்து நிறைய பேர் கமெண்டில் சொன்னது என்னென்னா, Arts TRB எப்போ வரும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து நான் அடிக்கடி வீடியோ போடும்போதெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு ஆனுவல் பிளானர் 2024லையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்லேயோ இல்லை பிப்ரவரி மந்தில் உங்களுக்கு எக்ஸாம் கால் ஃபார் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜூனில் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ உடனே வந்து இந்த வீடியோ நாங்கள் போட்டுட்டு இன்றைக்கி ஆனுவல் பிளானரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் ஒரு 3-4 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதோட பேட்டர்ன் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பேட்டர்ன், அது இன்டர்வியூ எப்படி நடக்கும், அது எக்ஸாம் எந்த மாதிரியான டைப்பு, நம்ம என்னென்னலாம் படிக்கணும், சிலபஸ் இப்போ வரைக்கும் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன சிலபஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஒன்று இன்னொன்று சிலபஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பண்ணும்போது வந்து எப்படின்னா, இப்போ ரீசெண்டாக இப்போ UGTRB நடந்துக்கிட்டு இருக்குது. UGTRBயில் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே கால்ஃபர் பண்ணும்போது தான் சிலபஸ் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த UGTRB வந்து கால்ஃபர் பண்ணும்போது தான் சிலபஸே வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. உடனே எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ இதுக்கும் இந்த டெக்கு இப்போ ஆர்ட்ஸ் காலேஜ் டிஆர்பிக்கும் இப்போ அதை தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே நமக்கு இங்கே இதில் நம்ம சொல்லலை. ஆர்ட்ஸ் காலேஜ் TRBயை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறதுக்கு சொல்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பேட்டர்னில் தான் முதல்ல பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கான ஜீவோ ஏற்கனவே 8/1/11/2022 போய் வந்து இது வந்துருச்சு. ஆர்ட்ஸ் காலேஜ் TRBயை பொறுத்தளவு எக்ஸிஸ்டிங் மெத்தட், வெயிட்டேஜ் மார்க் என்ன, அதுவும் இல்லாமல் அவங்களுக்கான காம்படிட்டிவ் எக்ஸாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கானதை இது நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து 4000 வேக்கன்சிஸ் கால்ஃபர் பண்ண போகிறத ஏற்கனவே வந்து 8/11/2022 வந்து இதை சொல்லிட்டாங்க. அதில் வந்து ப்ரிவைலிங் இப்போ இருக்க பழைய மெத்தட் என்னென்னா 34 மார்க் வெயிட்டேஜ் மார்க்கு, அதை நாங்கள் வந்து எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ புதுசு பேட்டர்ன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் பார்த்துருவோம். எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரிட்டன் எக்ஸாம் வந்து நீங்கள் objective type one word MCQ multiple choice கொஸ்டின்ஸாக இருக்கும். அது இல்லாமல் அடிஷ்னலாக பேராகிராஃப் டைப்பில் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒன் வேர்ட் மாதிரியும் எழுதணும், அதுக்கப்புறம் எஸ்ஏ டைப்லேயும் நீங்கள் கொஸ்டின் எழுதுகிற மாதிரி இருக்கும். மொத்தம் இந்த எக்ஸாமுக்கு எக்ஸாம் என்றைக்கு கால்ஃபர் பண்ணாங்களோ ஒரு நாள் முழுசாக அந்த எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் வந்து முதல்ல பேப்பர் 1 3 hours 4 noon, காலையில் வந்து 3 மணி நேரம் எக்ஸாம். இந்த பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து இருக்கும். அதோடு சேர்த்து தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு வந்து அது ஒரு காம்பனண்ட்டாக அதில் கொடுத்துருப்பாங்க. எல்லா கொஸ்டின்ஸும் இதில் கம்பல்சரி. ஸோ மொத்தம் வந்து 1 hour, நீங்கள் 1 ஹவரில் வந்து நீங்கள் 50 கொஷின்ஸ் வந்து நீங்கள் எழுதணும். இந்த ஒன் வேர்டு எல்லாமே 1 மார்க் தான். 50 மார்க்ஸ் நீங்கள் இதில் ஈச் ஒவ்வொரு மார்க்கும் ஒரு ஒரு மார்க்கு. ஸோ மார்னிங்கில் நடக்கிற எக்ஸாம் பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா பார்ட் ஏல 50 ஒன் வேர்டு இருக்கும். 50 ஒன் வேர்டுக்கு ஒரு மார்க், ஒரு இதுக்கு ஒரு மார்க்கு, 50 மார்க்கு. அதுக்கப்புறம் செக்ஷன் பி பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் எக்ஸாமு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த 3 மணி நேரம் எக்ஸாமில் 1 ஹவர் ஒன் இதில் போய்ட்டு அதுக்கப்புறம் 2 ஹவர்ஸில் டிஸ்கிரிப்டிவ் டைப்பாக வந்து இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்டிவ் டைப்னா வந்து இப்போ எஸ்ஏ டைப்பில் நீங்கள் எழுத மாதிரி இருக்கும். மொத்தம் 8 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதில் 5 கொஷின் எழுதணும், 3 கொஷினை நீங்கள் சாய்ஸில் விட்டுறலாம். ஒரு கொஸ்டினுக்கு 10 மார்க்கு, 5 கொஷினுக்கு 50 மார்க்கு. ஏற்கனவே 50 ஒன் வேர்டு எழுதிருக்கீங்க, அதையும் சேர்த்திங்கன்னா 50 50 100 மார்க்குக்கு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ மார்னிங்கில் உள்ளது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் மற்ற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் மேஜர் பேப்பர் கிடையாது. பேப்பர் 1ங்கிறதுனால இப்போ நெட் எக்ஸாம் மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் 2. பேப்பர் 2வில் பார்த்தீங்கன்னா இதுவும் இதே மாதிரி டைப்பு. இது ஆஃப்டர்நூனில் 3 மணி நேரம் நடக்கிற எக்ஸாமு. ஸோ செக்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 ஹவர் எக்ஸாம், 50 கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஒரு செக்ஷனுக்கு எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த 50 கொஷின் பார்த்தீங்கன்னா பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களோட மேஜர் பேப்பரில் இருக்கும். நீங்கள் என்ன மேஜர் நீங்கள் பிஹெச்டியோ இல்லை ஸ்லெட்நெட்டோ நீங்கள் முடிச்சு வச்சுருந்தீங்களோ அந்த மேஜரில் இருக்க கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் வரும். ஸோ இதுக்கான செப்பரேட் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. பேப்பர் 1க்கும் செப்பரேட் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து கால்ஃபர் பிஜி யூஜிடிஆர்பி மாதிரி கால்ஃபர் பண்ண நேரத்தில் சிலபஸ் கொடுக்குற மாதிரி இதுக்கு கொடுக்கலாம்னு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுவும் அதே பேட்டர்ன் தான். மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 செக்ஷனில் நடந்துச்சு இல்லையா? பேப்பர் 1ல் வந்து 1 ஹவர் 2 ஹவர்னு பிரித்த மாதிரி இங்கேயும் அதேமாதிரி ஆஃப்டர்நூன்லேயும் 1 ஹவர் 2 ஹவர்னு பிரிச்சிருக்காங்க. இந்த மொதல் 1 ஹவரில் மார்னிங்கில் உள்ள மாதிரி 50 கொஷின்ஸ் உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பு. ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கு. அந்த ஒரு ஒரு மார்க்கும் வந்து 1 ஹவர் இப்போ டயத்தில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் 2 ஹவர்ஸ் எக்ஸாம். இந்த 2 ஹவர்ஸ் எக்ஸாமில் மொத்தம் 8 கொஷினு. 8 கொஷின்லேயே நீங்கள் 5 கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணி ஆகணும். ஸோ இதில் வந்து 50 மார்க்கு, அதில் ஒரு 50 மார்க்கு, மொத்தமாக சேர்த்து ஆஃப்டர்நூன் எக்ஸாமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 100 மார்க்ஸு. மார்னிங்கில் ஒரு 100 மார்க்ஸ் எழுதியிருப்பீங்க. மொத்தமாக இதுக்கு 200 மார்க்கு. இந்த 200 மார்க் பேட்டர்னுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து உங்களுக்கு 30 மார்க்கு நடக்கும். ஸோ மொத்தமாக உங்களுக்கு கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா 230 மார்க்குங்கிறது இதில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த 30 மார்க் வந்து இன்டர்வியூக்கு எப்படி காம்பனண்ட்டாக பிரிக்கிறாங்க அப்படின்னா அதை வைவாவாசி அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. வைவாவாசி வந்து பார்த்திங்கன்னா காம்பனண்ட்டை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா மொத்தம் வந்து நீங்கள் content, delivery, language, personal characteristics அப்படின்னு இதை நாலாக பிரிக்கிறாங்க. இதில் கான்டென்ட்டுக்கு 30%, டெலிவரிக்கு 30%, லாங்குவேஜுக்கு 20%, அதுக்கப்புறம் பர்சனல் கேரக்டரிஸ்டிக்ஸுக்கு 20%. இந்த பர்சன்டேஜ் லெவலில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு மார்க். இப்போ கான்டென்ட்டுக்கு வந்து 9 மார்க்கு, டெலிவரிக்கு 9 மார்க்கு, லாங்குவேஜுக்கு 6 மார்க்கு, பர்சனல் கேரக்டரிஸ்டிக்ஸுக்கு 6 மார்க்கு, மொத்தம் 30 மார்க்கு. டெலிவரி கான்டென்ட் அப்படின்னா நீங்கள் வந்து கேண்டிடேட் வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ணுற ரிலவெண்ட் சப்ஜெக்டை வந்து ரெலவெண்ட் சப்ஜெக்டில் கரெக்டாக ஆர்கனைஸ்டு மெட்டீரியலோடு அதை கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அதுக்கு 30%, 9 மார்க் இதில் வரும். டெலிவரி, ஸோ நீங்கள் கேண்டிடேட் வந்து அதை சொல்லி கொடுக்குறது வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்டபுளாக ஆடிபிளாக அவங்க ப்ரெசென்ட் பண்ணும்போது இருக்கா அப்படிங்கிறதுக்கு வந்து 9 மார்க்கு, அது 30%. அடுத்தது லாங்குவேஜ். ஸோ அந்த கேண்டிடேட் வந்து வெதர் ப்ரொஃபிஷியன்ட் தமிழ் இல்லை இங்கிலீஷ், இந்த எய்தர் இந்த ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா அவங்க கான்செப்டை பேசுகிற விதத்தில் சரியாக இருக்கா அப்படிங்கிற பொறுத்தளவு மொழி ஆளுமைக்கு பார்த்திங்கன்னா அதுக்கு 6 மார்க்கு 20% கொடுத்துருக்காங்க. பர்சனல் கேரக்டரிஸ்டிக்ஸ் நாலாவது பாயிண்ட்டாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேண்டிடேட் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ரொம்ப காமாக அதுக்கு பதில் சொல்கிறாங்களா அப்படிங்கிற பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அதில் 20%, மொத்தம் 6 மார்க்கு. ஸோ இந்த மேலே கான்டென்ட்டுக்கு 9 மார்க்கு, அதுக்கடுத்து டெலிவரிக்கு 9 மார்க்கு, லாங்குவேஜுக்கு 6 மார்க்கு, பர்சனல் கேரக்டரிஸ்டிக்ஸ் 6 மார்க்கு, மொத்தம் இதில் 100%இல் 30 மார்க்குக்கு வந்து இந்த வருது. மொத்தம் 230 மார்க். இவாலுவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவாலுவேஷன் பார்த்தீங்கன்னா டபுள் வேல்யூஷன் மெத்தட் இதில் ஃபாலோ பண்ணுறாங்களாம். ஆவரேஜ் மார்க் வந்து கன்சிடர் பண்ணுற அதை ஸ்கோர் பண்ணுற கேண்டிடேட் ஆவரேஜ் தான் இதில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ ரெண்டு பேர் வேல்யூ பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நபர் முதல்ல வேல்யூ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது ஒரு நபர் வேல்யூ பண்ணதுக்கப்புறம் இந்த ரெண்டு வேல்யூவேஷனில் எதுவும் வேரியேஷன் இருந்துச்சுன்னா, சப்போஸ் ரெண்டு இதுலேயும் அந்த ஆவரேஜ் தாண்டி அதை 10%க்கு மேலே பர்சன்டேஜுக்கு மேலே அந்த கொஷின்ஸ்க்கு வந்து மார்க் வேரியேஷன் வந்துச்சுன்னா தேர்ட் வேல்யூஷனுக்கு நீங்கள் போவோம். அது வந்து அந்த தேர்ட் வேல்யூஷனை யார் எழுது பேப்பர் வேல்யூ பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸ்பர்ட் கமிட்டி வேல்யூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போர்டில் வந்து யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கும் சொல்லி வச்சுருந்தாங்க. So chairperson, director of college education, regional joint director of college education, principal of grade 1 government colleges. அடுத்தது member of teachers recruitment board grade 1, principal college principals, government college principal member. அப்புறம் subject expert 1, university professor, associate professor இந்த subject concern. So subject expert 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து principal of government college இல்லை associate professor government college இந்த relevant subject concern. At the same time SC ST representative, associate professor belonging to SC ST from government arts and science college and colleges of education அப்படிங்கிறது இதில் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா assistant professor government arts and science college, college of education வந்து பார்த்தீங்கன்னா TRB board மூலமாக இந்த மெத்தடாலஜியை எனுமரேட் பண்ணி இதை ஃபாலோ பண்ணி பேராகிராஃப் 10ல் சொன்ன மாதிரி நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேராகிராஃப் 10 அப்படிங்கிறது இப்போ நம்ம இது அதுலேருந்து தான் நம்ம இதில் மொத்தமாக நம்ம சொல்ல ஆரம்பித்தோம். ஸோ எக்ஸாம்ஸ் வந்து ஒரு நாளைக்கு 2 பேப்பர் எழுதணும். காலையில் ஒரு பேப்பர், மதியம் ஒரு பேப்பர். ஸோ அதில் வந்து 50 மார்க் ஒன்று இருக்கும், 5 மார்க் 10 மார்க் வந்து ஒரு 5 இருக்கும். அதே மாதிரி ஆஃப்டர்நூன்லேயும் உங்கள் சப்ஜெக்ட் உங்கள் மேஜரில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட இன்டர்வியூ ப்ராசஸில் 30 மார்க்கு. அதில் வந்து உங்களோட இன்டர்வியூ ப்ராசஸ் எந்த மாதிரி பிரிப்பாங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். Content, delivery, language, personal characteristics இதில் 30 மார்க்கு. 200 மார்க்குக்கு எக்ஸாமினேஷன், 30 மார்க்குக்கு இன்டர்வியூ, 230 மார்க்கு. அது இல்லாமல் பேனலில் யார் யார் இருப்பாங்கிறதையும் இதில் நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், TRB annual பிளானரில் வந்து இரண்டாவது இடத்துல, அதாவது பிப்ரவரி மந்தில் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவோம் அப்படிங்கிறதையும் டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. அந்த கொடுக்குறதுல வந்து எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஜூன் மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறது பிப்ரவரியாக இருந்துச்சுன்னா மார்ச், ஏப்ரல், மே 3 மாதத்துக்குள்ளே அந்த 90 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனில் எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோலேயும் நம்ம இதை அடிக்கடி சொல்லியிருந்தோம். கால்ஃபர் பண்ணுற தேதி ஆரம்பிச்சிச்சுன்னா அங்கேருந்து 90 நாளில் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் நடத்திடுவாங்க. அதனால் 90 டேஸ்லேருந்து ஒரு 3 மந்த்ஸ் தான் டைம் இருக்கும். நீங்கள் சிலபஸை எடுத்து நீங்கள் அதை கம்பைல் பண்ணி அதை ஒர்க் பண்ணுறதுக்கே வந்து டைம் கரெக்டாக இருக்கும். அதனால வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொல்லி வச்சுருந்தோம். இப்பயும் வந்து இந்த இதுலேயும் பிளான்லேயும் அதே தான் இருக்குது. பிப்ரவரியில் கால்ஃபர் பண்ணாங்கன்னா ஜூனில் exam. So March, April, May இந்த 3 மாதம் கழிச்சு அப்புறம் ஜூனில் எக்ஸாம் நடத்துறதுக்கான ஸ்கெடியூல் டைமாக சொல்லியிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய அப்டேட் நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ப்ரிப்பரேஷனுக்கான வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். அதையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. Thank you so much for வாட்சிங் this video.